அப்பளம் எடு, அப்பளம் அப்பளம் எடு. ஹாய், வாங்க சாப்பிட்லாம். வீட்டில் வந்து சாப்பாடு இருக்குது. சும்மா ஒரு ரவுண்ட்ஸ் வந்தேன். வீட்லேயே இருக்கிறேன்ல, வெளியே எங்கேயும் போகாம வீட்டில் போர் அடிக்குதுல்ல, அதனால் ஒரு ரவுண்ட்ஸ் வந்தேன். சும்மா ஒயிட் ரைஸ் கொஞ்சமாக சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு. அந்த வாட்டர் பாட்டில் எடுத்துங்க வை.
வந்தாலே சாப்பிட்றதுக்கு தானே. இங்கே வந்தாலே எங்களாடா இது உடைக்காத, புட்டை உடைக்காத, புட்டை உடைக்காத. இது வந்து சோறு குழம்புலாம் ஒன்றா ஊற்றி சாப்பிட்றதே இதுதான்.
இப்போ ஒன்றா தானே ஊற்றி சாப்பிட போகுது.
அதுக்காக குழம்புல சோறை கொட்டுறது, சோத்துல தான் குழம்பு கொட்டுவாங்க, குழம்புல சோத்தை கொட்டுறான். பார்த்து
இது என்ன குழம்பு? இது சிக்கன் குழம்பா?
அது சிக்கன் லைட்டாக லைட்டாக அதாவது லைட்டாக டேஸ்ட்டுக்கு தான்.
சிக்கன் குழம்பு இது. இது வந்து my favourite.
மட்டன் ம் ஃபஸ்ட்டு வந்து ஒரு பீஸ் விழுது.
அதுக்கு ராசி வேணும், பீஸ் வர்றதுக்கு ராசி வேணும்ல.
நிறைய பீஸ் இருந்தது, எடுத்துட்டேன். சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்குதா? சும்மா டேஸ்ட் பண்ண தான் வந்தோம்.
பக்கத்துலேயே இருக்குது, எங்கள் வீட்டு பக்கத்துலேயே புதுசாக நான்வெஜ் கடையாக வச்சுருந்தாங்க.
வீட்டு பக்கத்தில் இருக்கிற ரெஸ்டாரண்ட் தான்.
இப்போ வந்து
டேஸ்ட் பார்க்கறதுக்காக
வெஜ்ஜியாக மாற்றிருக்காங்க. வெஜ்ஜு நான்வெஜ் ரெண்டுமே.
இங்கே நாங்கள் அப்பப்போ வந்து சாப்பிடுவோம்.
அதான் பிரியாணி, சிக்கன் ரைஸு, சவர்மா அப்படி தான் சாப்பிடுவோம். இந்த வாட்டி தான் மீல்ஸு.
உன் கொல்லி கண்ணு எலும்பு தான் இது, கறி கூட இல்லை.
அது கூட்டு பொருள், அவரைக்காய் கூட்டு.
சாம்பார்.
இன்னும் எண்ணெய் பசு நிதானமாக வைக்கிறீங்களா?
பாய். ரசங்குது, ரசம். ரசம் சாம்பார்.
நல்லா ஊற்றி சாப்பிடணும், குடிக்கக்கூடாது.
ம், சரி பாய்.